ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
Trichy மாவட்டம் துறையூர் அருகே உள்ள சிங்களாந்தபுரத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. ஒன்றாவது முதல் ஐந்தாம் வகுப்பு வரை முப்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். இந்த பள்ளியில் மொத்தமே இரண்டு வகுப்பறைதான். பள்ளி கட்டிடத்தை கடந்த ஆண்டு முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். கடந்த ஒன்பது மாதங்களாக பள்ளி செயல்பட்டு வரும் நிலையில் இன்று காலை வழக்கம் போல பள்ளி தலைமை ஆசிரியர் வகுப்பறைகளை திறந்தார். ஒரு வகுப்பறையில் மேற்கூரை இடிந்து விழுந்திருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். மாணவிகள் உட்காரும் இருக்கைகளில் சிமெண்ட் காரைகள் பொலபொலவென உடைந்து விழுந்திருந்தன. ஸ்மார்ட் கிளாஸுக்கு பயன்படுத்தப்படும் எல்இடி டிவி மீதும் காரைகள் விழுந்து கிடந்தன. பள்ளிக்கு குழந்தைகள் வருவதற்கு முன் கூரை பெயர்ந்து விழுந்துள்ளது. வகுப்பு துவங்கிய பிறகு விழுந்திருந்தால் அசம்பாவிதம் நடந்திருக்கும். குழந்தைகள் அதிர்ஷ்டவசமாக தப்பிவிட்டனர் என பெற்றோர் கூறினர். கட்டி முடிக்கப்பட்ட ஒன்பது மாதங்களுக்குள் பள்ளி கட்டிடத்தின் கூரை இடிந்து விழுந்திருப்பது கட்டுமானத்தின் மோசமான தரத்தை காட்டுவதாக அமைந்துள்ளது. கட்டுமானத்தில் முறைகேடுகள் நடந்திருக்கலாம் என பெற்றோர்கள் மட்டுமல்ல, பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: Trichy மாவட்டம் சிங்களாந்தபுரம் ஊராட்சியில் முப்பது லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி கட்டிடத்தின் கூரை இடிந்து விழுந்து மாணவர்கள் அமரும் பெஞ்ச் உள்ளிட்டவை சேதமடைந்துள்ளன. அதிர்ஷ்டவசமாக பள்ளி திறப்பதற்கு முன்பாக இது நடந்ததால் மாணவர்கள் யாருக்கும் பாதிப்பில்லை. நமது சிறு குழந்தைகள் படிக்கும் அரசு பள்ளி கட்டிடங்கள் கூட இந்த கேடுகெட்ட திமுக ஆட்சியின் ஊழலில் இருந்து தப்பவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்ததில் இருந்து இதுவரை மேற்கூரை இடிந்து விழுந்த பள்ளி கட்டிடங்களுக்கு கணக்கே இல்லை. திமுக நிர்வாகிகள் பணம் சம்பாதிக்க நமது குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்படுகிறது. அதுவும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் சொந்த மாவட்டத்திலேயே இந்த நிலை. இந்த பள்ளி கட்டிடங்கள் கட்டிய ஒப்பந்ததாரர் யார்? என்ன அடிப்படையில் அவருக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டது? இடிந்து விழும் பள்ளி கட்டிடங்களை கட்டிய ஒப்பந்ததாரர்கள் மீது இதுவரை திமுக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? ஏற்கனவே தமிழக அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை விகிதம் குறைந்து கொண்டே இருக்கையில் தொடர்ந்து அரசு பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விழுவதன் பின்னணி என்ன? திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளுக்கு ஆள் பிடித்து கொடுக்கும் வேலையை செய்யவா தமிழக பள்ளிக் கல்வித்துறை? அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை எளிய மாணவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய இவை அனைத்துக்கும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் விளக்கமளிக்க வேண்டுமென அண்ணாமலை கூறியுள்ளார்.